அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் இயற்கணிதம் தலைப்பில் வளைவரை வரைதல் கணக்குகளில் எடுத்துக்காட்டு மூணில் ஐம்பத்தி ரெண்டை பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு மூணில் ஐம்பத்தி ரெண்டு, ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் என்ற வரைபடம் வரைந்து அதன் மூலம் ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்க. இப்போ இந்த கணக்கில் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ன்ற வளைவரையை வரையணும். அந்த வரைபடம் மூலமாக ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்கணும். இப்போ இந்த கணக்குக்கு முதல்ல நம்ம ரெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு வரைபடம் வரையணும். இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். இல்லை எக்ஸினுடைய குணகமே இல்லை. ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸ் ஜீரோ, அப்போ zero by two a minus b by two a போட்டிங்கன்னா ஜீரோ தான். இப்போ முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு எடுத்துக்கிட்டால் போதும் இதுக்கு. இப்போ மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும் எக்ஸ் மதிப்புகள் எடுத்துக்குவோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ எக்ஸ் வந்து மைனஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும் எடுத்துருக்குறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நாலு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஜீரோ ஜீரோ, ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு. ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னால் இதை அப்படியே ரெண்டால் பெருக்க வேண்டியது அந்த எக்ஸ் ஸ்கொயரை. இப்போ ரெண்டால் பெருக்கினீங்கன்னா ரெண்டாங்க எட்டு, இங்கே ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டாங்க எட்டு. இப்போ இது அட்டவணையாக போட்டிங்கன்னா மைனஸ் ரெண்டு எட்டு, எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டுன்னா இது எட்டு, மைனஸ் ஒன்று ரெண்டு, ஜீரோ ஜீரோ, ஒன்று ரெண்டு, ரெண்டு எட்டுன்னு வருது. இப்போ நமக்கு கேள்வி என்னென்னா, இதோட வரைபடம் வரைஞ்சி இன்னொரு வளைவரையை தீர்க்கணும். நம்ம இந்த வளைவரையை தீர்க்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வரைபடம் வரைகிறோமோ அதோட சமன்பாட்டிலிருந்து எதை தீர்க்கணுமோ அதை கழிக்கணும். அப்போ ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டின் தீர்வு காண்பதற்கு முதல்ல ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்லேருந்து ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோவை கழிக்கணும். அப்போ முதல்ல ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கிங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா, இந்த சமன்பாடு பாருங்கள், இதில் இடது கை பக்கத்தில் ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு வலது கை பக்கத்தில் ஜீரோ இருக்குது. அப்போ இதை பெரட்டி எழுதிக்கிங்க. இப்போ ஜீரோ இந்த பக்கமும் இதை வலது கை பக்கமும் எடுத்துகிட்டு போய் எழுதி கழிச்சுக்கலாம். அப்போ என்ன வரும் பாருங்கள், ஏன்னா ஒய் ஈக்குவல் டு நமக்கு ஆன்சர் வரணும்.
அப்போ இந்த x square x square term cancel ஆகிடுச்சுன்னா இது ஒரு நேர்கோட்டின் சமன்பாடாக நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டாவது வளைவரை வரையறதுக்கு பதிலாக முதல் வளைவரையில் இந்த நேர்கோடு வரைஞ்சி கண்டுபிடிச்சோம்னா ரெண்டுக்கும் பொது பாயிண்ட்டு கிடைச்சிரும். அதோட எக்ஸ் தொலைவு தான் ரெண்டாவது வளைவரைக்கான தீர்வாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ கழிக்கிறதுனா எப்படி? ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். இந்த சமன்பாட்டை என்ன செய்யணும்? திரட்டி எழுதிக்கணும். ஜீரோ முன்னாடியும் இந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு ரெண்டு கீழே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் வர்ற மாதிரி இதை திரட்டி எழுதணும். இப்போ ரெண்டு x square minus x minus ஆறு. இதை கழிக்கணும்னா என்ன செய்யணுங்க? குறியை மாற்றி கூட்டணும். இப்போ ஒய் மைனஸ் ஜீரோன்னா ஒய் தான். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னா ஜீரோ, அதை விட்டுடலாம். இப்போ மைனஸ் எக்ஸை குறியை மாற்றினோம்னா ப்ளஸ் எக்ஸ்னு வரும். இங்கே ஜீரோ எக்ஸ் இருக்கிறதா அர்த்தம். Zero minus of minus plus, இப்போ ப்ளஸ் எக்ஸ். அதே போல் தான் இதுவும் குறியை மாற்றினீங்கன்னா ப்ளஸ் ஆறுன்னு வந்துடும். Y equal to x plus ஆறு அப்படிங்கிற சமன்பாடு கிடைக்குது. இப்போ y equal to x plus ஆறு என்பது ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு. Y equal to x plus ஆறு நேர்கோட்டின் வரைபடம் வரைவதற்கு மதிப்புகளை கீழ்கண்டவாறு அட்டவணைப்படுத்தணும். இந்த நேர்கோட்டுக்கு நம்ம புள்ளி கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? இப்போ இதுக்கு வந்து புள்ளி நீங்கள் இதே மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஜீரோலேருந்து மைனஸ் ரெண்டுலேருந்து ரெண்டு வரைக்கும் எடுத்துருக்குறோம். சென்டராக ஜீரோ வச்சுக்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ போட்டிங்கன்னா என்ன வரும்? ஜீரோன்னா ஆறு வரும் ஒய்க்கு. அப்போ அதை இங்கே எழுதிக்கலாம். இப்போ இது என்ன செய்யுது? எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இங்கே எக்ஸுக்கு என்ன மதிப்பு போடுறீங்களோ அதோட ஆறு கூட்டணும். அப்போ ஒன்று போட்டால் என்ன ஆகும்? ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு வரும். ரெண்டு போட்டால் ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. மைனஸ் ஒன்று போட்டால் என்ன வரும்? ஆறு மைனஸ் ஒன்று அப்போ அஞ்சு. மைனஸ் ரெண்டு போட்டால் ஆறு மைனஸ் ரெண்டு நாலு. இப்போ இந்த அட்டவணையை மிக எளிதாக நீங்கள் போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம்னா ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கான அட்டவணையை வச்சுக்கிட்டு அதுக்கு வரைபடம் வரையணும். ஸோ இதில் அட்டவணை உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. எக்ஸ் மைனஸ் ரெண்டுனா எட்டு, மைனஸ் ஒன்றுனா ரெண்டு, ஜீரோனா ஜீரோ, ஒன்றுனா ரெண்டு, ரெண்டுனா எட்டு. இப்போ இந்த வரைபடத்தை நம்ம வரைஞ்சிருவோம். முதல்ல எக்ஸ் அச்சு ஒய் அச்சை வரைஞ்சிக்கிங்க. அதில் எண்களை எக்ஸ் அச்சில் கீழேயும் ஒய் அச்சில் இடதுகை பக்கமும் குறிச்சிக்கிங்க. இப்போ முதல் வளைவரை ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரை வரையணும். முதல் புள்ளி வந்து மைனஸ் ரெண்டு கமா எட்டு, மைனஸ் ரெண்டு கமா எட்டு இங்கே இருக்குது பாருங்கள். மைனஸ் ரெண்டு இடது மேல், இடது மேல் எட்டு இங்கே பிடிச்சி கரெக்டாக. அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று கமா ரெண்டு, மைனஸ் ஒன்று இங்கே இருக்குது ரெண்டு குறிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோ ஆதி புள்ளி. அப்புறம் ஒன்று கமா ரெண்டு, ஒன்று இங்கே இருக்குது ரெண்டு. அதுக்கப்புறம் ரெண்டு கமா எட்டு இங்கே இருக்குது குறிச்சிருங்க. இப்போ புள்ளிகளை குறித்த பிறகு இதை ஒரு இழைவான வளைவரையால் கையால் இணைக்கணும். இந்த புள்ளியை இந்த புள்ளியை இணைச்சி இந்த சிவப்பு கலர் கோடு பாருங்கள், இழைவான வளைவரையாக போட்டுருவோம். போட்டிங்களா? இதற்கு பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிங்களா, y equal to x plus ஆறு, அந்த சமன்பாட்டினுடைய அந்த முனை புள்ளிகள், இந்த புள்ளிகளை நம்ம குறிக்கணும். இப்போ மைனஸ் ரெண்டு கமா நாலு, மைனஸ் ரெண்டு இங்கே இருக்குது, நாலு இது இருக்குது. இந்த புள்ளியை குறிச்சிக்கிங்க. அடுத்தது மைனஸ் ஒன்று கமா அஞ்சு, இங்கே இருக்குது. அப்புறம் ஜீரோ கமா ஆறு ஒய் அச்சின் மீது அமையுது, ஜீரோ கமா ஆறு. அதுக்கப்புறம் ஒன்று கமா ஏழு குறிச்சாச்சு. அப்புறம் ரெண்டு கமா எட்டு. இப்போ இந்த புள்ளிகளை இணைத்து ஸ்கேலை வச்சு கோடு போடலாம். ஏன்னா இது நேர்கோடு தான். அதனால் ஸ்கேலை வச்சு கோடு போட்டிங்கன்னா இந்த நேர்கோடானது ஏற்கனவே வரைந்த ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் வளைவரையை எங்கே வெட்டுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஒன்று வெட்டுதா, இங்கே ஒன்று வெட்டுதா? இந்த புள்ளிகளை என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த புள்ளியினுடைய எக்ஸ் தொலைவு தான் இந்த ரெண்டாவது வளைவரைக்கான தீர்வாக அமையும். இப்போ இந்த புள்ளி பாருங்கள், இந்த புள்ளிக்கு எக்ஸ் தொலைவு என்னென்னா மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு வருது பாருங்கள். மைனஸ் ரெண்டுக்கும் மைனஸ் ஒன்றுக்கும் நடுவில் கரெக்டாக இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரெண்டு கமா எட்டு புள்ளி ரெண்டில் இருக்குது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுங்கிறது தான் இந்த இரண்டாவது வளைவரைக்கான தீர்வாக இருக்கும். இங்கே பாருங்களேன், ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் என்ற பரவளையம் மற்றும் y equal to x plus ஆறு என்ற நேர்கோ நேர்கோடு வெட்டும் புள்ளிகள் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு கமா நாலு புள்ளி அஞ்சு இந்த புள்ளி, அடுத்தது ரெண்டு கமா எட்டு. எனவே இப்புள்ளிகளின் எக்ஸ் ஆய தொலைவுகள் என்ன? மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு மற்றும் ரெண்டு. எனவே சமன்பாடு ரெண்டு x square minus x minus ஆறு ஈக்குவல் டு ஜீரோவின் தீர்வுகள் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு மற்றும் ரெண்டு ஆகும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு தீர்வு, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுங்கிறது இன்னொரு தீர்வு. இதுக்கு அளவு திட்டம் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு தான் எடுத்துக்கிட்டோம், ஒய் அச்சுலேயும் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு தான் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா புள்ளிகள்லாம் சின்னதாக தான் இருக்குது. புரியுதுங்களா? நன்றி.